தமிழராட்சி பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். சீமான் அவர்கள் வந்து நேற்று ஒரு திருமண விழாவில் பங்கேற்கிறதுக்காக போயிருக்காரு. அங்கே வந்து அது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளோட திருமண விழா அப்படின்னும் போது அண்ணாமலை அவர்கள் வந்திருக்காங்க. அண்ணாமலை அவர்கள் சீமான் அவர்களோட காரை பார்த்த உடனே அங்கேருந்து இறங்கி, அண்ணா இருங்க இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்களோட கார் கண்ணாடியை திறக்க சொல்லி கை கொடுத்து, அண்ணா ஃபைட் பண்ணிக்கிட்டே இருங்கண்ணா, சூப்பராக வேலை பார்க்குறீங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்களும் அதுக்கு நன்றி சொன்னதுக்கப்புறம் தான் அண்ணாமலை போயிருக்காரு. சீமான் அவர்கள் கார் கிளம்பியிருக்கு. ஒரு அரசியல் தலைவரை பார்க்குறதுக்கு கார்லேருந்து இறங்கி வந்து காரை தட்டி கை கொடுத்து சொல்லணும்லாம் கிடையாது. இதை வந்து நீங்கள் வந்து எப்படி பண்ணியிருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபோன் பண்ணி கூட சொல்லியிருக்கலாம். ஆனால் அண்ணாமலை அவர்களுக்கு சீமான் மேலே இருக்கிற மரியாதையை காட்டுது அப்படின்னே சொல்லலாம். ஒரு தேசிய கட்சியோட, நமக்கு அந்த கட்சி மேலே 1000 விமர்சனங்கள் இருந்தாலும் ஒரு தேசிய கட்சியோட தமிழ்நாட்டில் இருக்கிற இடத்தோட தலைவர் அவர் இறங்கி வந்து சொன்னது வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இது சீமான் அவர்கள் எவ்வளோ பெரிய அரசியல் தலைவராக மாறி இருக்காரு அப்படின்றத நம்ம எல்லாருக்குமே நல்லா காட்டுது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. அதுக்கப்புறம் ப்ரெஸ் மீட் அவர் கொடுக்கும்போது என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீமான் அவர்களை எவ்வளோ தான் அடிப்பீங்க, போதும் விட்டுருங்க, நொந்து போயிடுவார் அவர், ஏன் இப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்களுக்கு ஆதரவாகவும் பேசியிருக்காரு அப்படின்றது ஒரு சந்தோஷமான விஷயமா இருக்குது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த அரசியல் தலைவரும் திருமாவளவன் அவர்கள் சீமானுக்கு ஆதரவாக ஒரு விஷயம் பேசினார். அதை தாண்டி பர்சனலாக சீமான் அவர்களுக்கு 1000 பிரச்சனை இருந்தாலும் இவங்க பர்சனலாக வந்து அட்டாக் பண்ணுறதுலேயே வேலையாக வச்சுக்கிட்டு பர்சனலாக வந்து பேசிக்கிட்டே வந்துட்டுருக்காங்க. சீமான் அவர்களோட பர்சனல் மட்டும்தான் உங்களுக்கு தெரியுதே தவிர சீமான் அவர்கள் அரசியலாக என்ன முன்னெடுத்திருக்காரு அப்படின்றது தெரிய மாட்டேங்குது. இதை தான் திமுக வந்து பிளான் பண்ணுச்சு. ஆனால் திமுகவால் வந்து அதை சக்ஸஸ் பண்ண முடியல. சீமான் அவர்கள் வெளியே வந்து அதை பிரேக் பண்ணிட்டு போயிட்டார் அப்படின்றதுலையும் எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இப்படி அண்ணாமலைக்கு இறங்கி வந்து கை கொடுத்ததை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றது மறக்காம கமெண்ட் பாக்ஸ் வந்து சொல்லுங்கள்.